Friends, welcome to Techmart Solar. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு வீட்டுக்கு கரண்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ கிட் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போ கிட்டில் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லித்தியம் பேட்டரி காம்போ செட்டு நீங்கள் கையிலேயே எடுத்துகிட்டு போகிற மாதிரி, அது இல்லாத வந்து மூணு பல்பு, குண்டு பல்பு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ வாட்ஸில் மூணு பல்பு கம்பெனிலேயே கொடுத்துட்றாங்க வித் ஒயரோட. அது இல்லாத ஒரு பேனல் வந்துடுது, மொபைல் சார்ஜிங் உண்டான கேபிள் வந்துடுது. நீங்கள் வெளியில் போனீங்கனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் மொபைல் சார்ஜிங் வேணாலும் போட்டுக்கலாம். நார்மலாக கை நீங்கள் சப்போஸ் வெளியில் போகிறேன், நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்கனாலும் சார்ஜ் போட்டுட்டு நீங்கள் டார்ச் லைட்டும் இதிலே கொடுத்துட்றாங்க. நீங்கள் டார்ச் நீங்கள் ஆன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட காம்போ கிட்டோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு ஃபுல் செட்டு வந்துடுது. இதில் நீங்கள் வந்து லைட்டோட பிரைட்னஸ் பாருங்கள். இந்த மூணு லைட்டும் யூஸ் பண்ணுற அப்படின்னீங்கன்னா அட் டைம் யூஸ் பண்ணிங்கன்னா அஞ்சு மணி நேரம் பேக்கப். கம்பெனிலேயே கம்பெனிலேயே சொல்கிறது வந்து அஞ்சு மணி நேரம் பேக்கப்பு. அதே நீங்கள் எனக்கு ஒரு லைட் மட்டும் போதும் அப்படின்னீங்கன்னா நைட் ஃபுல்லாக வந்துடும். மொபைல் சார்ஜிங் வந்து நீங்கள் அன்லிமிட்டடாகவே போட்டுக்கலாம், மொபைல் சார்ஜிங் போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சிம்பிளாக ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூவாயில கரண்ட் இல்லாத வீட்டுக்கு அப்படின்னா தாராளமாக இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒன் இயர் கம்பெனி வாரண்டி கொடுத்துட்றாங்க. எல்லாத்துக்குமே ஸ்பேர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வாரண்டி கொடுத்துறாங்க. மெயினாக என்னன்னா இது லெட் ஆசிட் பேட்டரி கிடையாது, இது லித்தியம் பேட்டரியோட காம்போ கிட் வந்துருது. இது வந்து ஃபியூஸ் சப்போஸ் வந்து ஒரு இடி மின்னல் ஏதாச்சும் வருது அப்படின்னா ஃபியூஸ் கொடுத்துட்றாங்க. ஃபியூஸ் தாண்டி தான் உங்களுக்கு வந்து இந்த பாக்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். ஃபியூஸ் போயிடுச்சுன்னா நீங்கள் ஃபியூஸ் போடுற மாதிரி ரெண்டு பீஸ் கம்பெனிலேயே கொடுத்துட்றாங்க. மொபைல் சார்ஜிங் உண்டான கேபிளும் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து காம்போசிட் வேணும்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.